குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தோடு எடுத்து போட மறந்துட்டேன், இப்போ எந்திரிக்க முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது கவரிங் தொட புண்ணாயிடுதுன்னு அப்பப்போ கழட்டி வைப்பேன், அதனால் மறுபடியும் எந்திரிச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பதினோராம் நாள் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பதினோராம் நாள். திதி மதியம் விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்று வந்து கூடாரை வள்ளி கூடாரவல்லி கூடாரவல்லி இன்றைக்கி ரொம்ப உற்சவம். திருப்பாவை திருவெம்பாவை எல்லாமே ரொம்ப விசேஷமாக முப்பத்து முக்கோடி தேவர்கள் தோறும் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. இன்று இறைவனோடு சேருகின்ற அந்த ஒரு நல்ல நாள். திருப்பா ஆண்டாள் அவர்கள் ஸ்ரீரங்கநாத பெருமானோடு சேருகின்ற இந்த ஒரு அன்பான இந்த ஒரு அருமையான திருநாள். காலை திதி நெய்வேத்தியமாக அக்கார வடிசல், பால் சோறு, முழங்கை நெய்வார நெய் நிறையா போட்டு பாலில் இது பண்ணி அக்கார வடிசல் இன்றைக்கி நிவேதனம் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்லையா? அதனால் இனிப்பான ஒரு இதை பண்ணி அதை செய்வோம். ஓகே, திதி மதியம் ஒன்று ஐம்பத்தி ரெண்டு மணி அஷ்டமி திதி, அதற்கு பிறகு நவமி திதி. நேற்று வந்து தேய்பிறை அஷ்டமி பூஜையெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்டு இருந்துச்சு. நான் பார்த்துட்டு வந்துட்டேன். எனக்கு ரொம்ப கால் வலி, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. மதியம் ஒன்று ஐம்பத்தி ரெண்டு, அதற்கு பிறகு அஷ்டமி திதி, நவமி திதி. நட்சத்திரம் காலை சித்திரை தொடர்ந்து இரவு ஒன்பதரை வரைக்கும், அதுக்கு மேலே சுவாதி. இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி எட்டு, தனுர் லக்னம் ஒன்பது நாழிகை நாற்பத்தி நாலு வினாடி. கெற்போட்ட நிவர்த்தி, கூடாரவல்லி உற்சவ திருவிழா, அஷ்டம அஷ்டமி பிரதட்சணம், மதுரை மீனாட்சி சுந்தர சுந்தரேஸ்வரர் சகல ஜீவ கோடிகளுக்கும் படியளந்து அருளியே காட்சி தருகின்ற ஒரு நாள். ராகு காலம் நாலரை டு ஆறு, குளிகன் மூணு டு நாலரை, யமகண்டம் பன்னெண்டு டு ஒன்றரை. நாம் எப்பொழுதுமே வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பூஜை செய்வோம். இன்று நாளை நாலரை டு ஆறு. யாரையும் சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், திதி அதிதி. இன்றைய கிரக நிலவரம். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை ஏழரை டு எட்டரை, மாலை மூணரை டு நாலரை. மா காலை பத்தரை டு பன்னெண்டு கௌரி நல்ல நேரம், மாலை ஒன்றரை டு மூணு. சந்திராசிரமம் பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரம். சந்திர சந்திராசிரமம் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள்.
இன்றைய ராசி பலன்: மேஷம் கீர்த்தி, ரிஷபம் பாராட்டு, மேஷம் விரு விருத்தி, ரிஷபம் நலம், மிதுனம் ஓய்வு, கடகம் சிரமம், சிம்மம் லாபம், கன்னி நட்பு, துலாம் பக்தி, விருச்சிகம் நன்மை, தனுசு வெற்றி, மகரம் களிப்பு, கும்பம் சோர்வு, மீனம் போட்டி. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். அதாவது மீனம், கும்பம் இந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய மருத்துவ குறிப்பு என்னன்னு பார்க்கலாமா? அன்னாச்சி பழத்தை தினமும் சாப்பிட்டு வர தோள்பட்டை வலி குணமாகும். கசகசாவை பாலில் அரைத்து சாப்பிட்டு வர நிம்மதியான உறக்கம் வரும். அதாவது வயிற்றுக்கோளாறு, வயிற்றால் போகிறது எல்லாமே சரியாகும். உடலுள் பித்தம் அதிகமாகும் பொழுது வாயு பிரச்சனை, பாதம் மற்றும் உதடுகளில் வெடிப்பு, உள்ளங்கை மற்றும் உள்ளங்கால் வறட்சியாகவும் கடினமாகவும் காணப்படும். கொத்தமல்லி சாறு தினமும் அணிந்து வர அனைத்து வகையான நோய்களையும் குணப்படுத்தும். இது வந்து இன்றைய மருத்துவ குறிப்பு. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. மார்கழி இருபத்தி ஏழு. இன்றைக்கு வந்து கிரக நிலவரம் வந்து மிதுனத்தில் வந்து குரு வக்ரமாக இருக்கிறார், கூடவே மாந்தி, சிம்மத்தில் கேது, சந்திரன் வந்து துலாத்தில் இருக்கிறாரு. சந்திரன் துலாத்தில் இருக்கிறாரு. தனுசில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இருக்காங்க. மீனத்தில் மீன கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மறுபடியும் சனி வந்து வந்துட்டு மறுபடியும் போயிட்டார். ஓகே, இன்னைக்கு வந்து திருப்பாவை. திருப்பாவையில் என்ன? கூடாரவல்லி கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே சிவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவாரக் கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவார். இன்றைக்கி வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு நாள். எல்லாரும் கூடியிருந்து என்னென்ன அணிகளை நாங்கள் அணிவோம், நீங்கள் எனக்கு சன்மானமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட பாடி எல்லாரும் ஒன்று சேர்ந்து நெய் சோறு, பால் சோறு, நெய் சோ நெய் மூட பால் சோறு வந்து அப்படியே முழங்கையில் வலியுமா அப்படி எடுத்து சாப்பிடும் பொழுது, அதனால் அவ்வளவு நெய் போட்டு இன்றைக்கி அக்கார வடிசல்னு சுவாமிக்கு நிவேதனம் பண்ணுவாங்க. அதை நிவேதனம் செய்து உங்களை வழிபாடு எல்லாரும் ஒன்றாக கூடியிருந்து வழிபாடு செய்கின்ற அந்த ஒரு நல்ல நாள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன், மருத்துவ குறிப்புகள் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இன்றைக்கி வந்து அஸ்வினி பிரயாணத்தில் வெற்றி, பரணி மனைவியினால் நன்மை, கிருத்திகை கவனமாக இருக்க வேண்டும், ரோகிணி நன்மைகள் அதிகம் நடக்கும் நாள், மிருகசீரிடம் குடும்பத்தினரால் நன்மை, திருவாதிரை பூர்வீக சொத்து கைக்கு வரும், புனர்பூசம் பிரயாணத்தில் வெற்றி, பூசம் நற்பலன்கள் அதிகம் நடைபெறும், ஆயில்யம் பிறரால் செய்ய முடியாததை நீங்கள் செய்வீர்கள், மகம் எடுத்த வேலையை முடிப்பீர்கள், பூரம் மகிழ்ச்சி ஏற்படும் நாள், உத்திரம் காரிய தடைகள் நீங்கும் நாள், ஹஸ்தம் நினைத்த காரியம் நடக்கும், சித்திரை வருமானம் அதிகரிக்கும், சுவாதி தந்தை வழி செல்வம் வரும், விசாகம் செலவுகள் ஏற்படும், கவனமாக இருக்கவும், அனுஷம் பணப்புழக்கம் அதிகரிக்கும், கேட்டை வழக்குகளில் வெற்றி, மூலம் அனைத்து செயல்களிலும் வெற்றி, பூராடம் நிதானமாக செயல்பட வேண்டும், உத்ராடம் தொட்டது துலங்கும், அவிட்டம் பணம் சேரும் நாள், பூரட்டாதி கவனமாக இருக்க வேண்டும், உத்திரட்டாதி கவனமாக இருக்க வேண்டும், ரேவதி எச்சரிக்கையாக இருந் இருப்பீர்கள், எல்லா வெற்றியும் உண்டாகும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. கூடாரை வெல்லும் சீர்கோவிந்த். ஓகே, அடுத்த இதில் அடுத்த வீடியோவில்.